மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ராவன் மாட்டுக்கு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து இந்த சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து வீரா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே வந்து கண்டுபிடிச்சிருவா. அப்படி கண்டுபிடிச்சிட்டான்னா அப்புறம் அவ்வளோதான். கண்மணி வந்து கனவுல பார்த்த மாதிரியே தாலி வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவா. இப்போ என்ன பண்ணுறது? நிச்சயம் நம்ம நல்லவனாக இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம ரொம்ப நல்லவனாக ஆகி காட்டணும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் முன்னாடி வந்து ஏதாவது ஒன்று பண்ணி சீன் கிரியேட் பண்ணி மாறன் மனசில் வந்து இதை எனக்காக செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வீரா எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவா போல இருக்கே, இப்போ இந்த விஷயத்தை எப்படி தான் சமாளிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கோச்சிக்கிட்டு வந்து நம்ம ராகவன் மாட்டுக்கும் வந்து எங்கேயோ வந்து போகிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வள்ளி. ஏ எங்கே போனான்னு பார்த்தியாத்த அப்படின்னு சொன்னோன்னு வந்து இல்லையே பார்க்கலையே, அவன் ஆனால் கோவமாக இருந்தான், என்ன நடக்க போகுதுன்னு தெரில, ஆரம்பத்துலேருந்து இது மாதிரி தான் முட்டாள்தனமான காரியம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான், நமக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல வள்ளியும் நம்ம மாறணும். அவன் மாட்டுக்கு வந்து காய்கறி கட் பண்ணுறத ஒரு பொருள் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம ராகவன் வந்து உடனே வந்து அத்தை எங்கே அத்தை போனால் ராகவன் இது மாதிரி தப்பு தப்பான முடிவு எடுக்கிறதுல தான் அத்தை அவன் ரொம்ப சிறந்தவனாக வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாரும் கீழே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து தேடுறாங்க. மொட்டை மாடியில் தான் நம்ம ராகவன் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராகவன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் இனிமேட்டெலாம் வந்து உன் வாழ்க்கையிலையும் நான் குடைச்சல் கொடுக்க விரும்பலை, அதனால நான் அதிரடியாக ஒரு முடிவு வந்து பண்ண போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஏய் என்னடா பண்ண போகிற? இல்லைப்பா நான் வந்து போகிறேன், நீங்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க, நான் போனதுக்கப்புறமேட்டுக்கு எது நடந்துச்சோ அதை வந்து சொல்லிவிடு, பிரச்சனையே வராது, நான் இருக்கிறப்ப சொன்னால் பிரச்சனை வேறு மாதிரி ஆகிடும், தயவு செஞ்சு இதை என்னால் ஜீரணிக்கவே முடியாது, அதனால நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. இவன் பேசுகிறத பார்த்தா வீட்டுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கான், அது மட்டும் நல்லா தெரியுது, வாங்க மொட்டை மாடிக்கு போவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மாறன் வந்து மொட்டை மாடிக்கு வேகமாக ஓடி வரதை வந்து ராகவன் வந்து பார்த்துட்றாங்க. இப்போ நம்ம நடித்தா கரெக்டாக இருக்கும்னு ராகவன் மட்டும் கேவலமாக வந்து முடிவு பண்ணிட்டு அப்படியே வந்து நடிக்கலான் இருக்காங்க. மாறன் வந்தோன்னே வந்து அந்த பொருளை வந்து தூக்கி போட்டுட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏன்டா உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா, என்னடா நினச்சிட்டு இருக்க? உனக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் பண்ணிட்டுக்கிட்டு இருக்கேனா, இல்லை நான் பண்ணுற தியாகத்தை நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா? இல்லைடா வீரா வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் என் வாழ்க்கையிலையும் பிரச்சனை வந்து உன் வாழ்க்கையிலும் பிரச்சனை வரத்துக்கு பேசாமல் நானே வந்து போகலாம்ல, அதை தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன், வீராலாம் கண்டுபிடிக்க நான் விட்டுருவேனா? இல்லைடா எனக்கும் வாழணும் தான் ஆசையாக இருக்குது, ஆனால் கடைசியில் வந்து கண்மணிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்து அவள் தாலியை வந்து தூக்கி என் மூஞ்சில் விட்டு எறிஞ்சிட்டு போகிற மாதிரி கனவு கண்டேன், இதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், அதனால தான் இப்படியெல்லாம் நான் முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிட்றா மன்னிச்சிட்றாங்கிற மாதிரி காலில் விழுந்து கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவனை. உடனே வந்து என்ன தேவை இப்படி ஆகிட்டான், டே மாறா, நான் வாழணும்டா, எனக்கு வாழணும்னு ஆசையாக இருக்குடா, எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நீ தாண்டா வந்து ஏதாவது சரி செய்யணும், நான் உன்னை தாண்டா நம்பியிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காலில் விழுவாத குறையாக வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்னமோ ஒரு விஷயம் வந்து ஆன மாதிரியே வந்து அந்த இடத்துல வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராகவன். என்னடா அவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ராகவனை வந்து அப்படியே கட்டி பிடிச்சி ஹக் பண்ணுறாங்க நம்ம வள்ளி. டே எதுக்கும் வந்து கவலைப்படாதடா, நாங்கள் இருக்கோண்டா, நாங்கள் இருக்கோண்டா, நீ வந்து பார்க்குறதுக்கு தாண்டா பெரியவன் மாதிரி இருக்க, ஆனால் ராகவன் வந்து ரொம்ப வந்து சின்ன புள்ளடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது இந்த பக்கம் வந்து ராகவனோட ஃபேஸை யாருமே பார்க்கல. அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நடிப்பு தான் எனக்கு தேவை, நான் எதிர்பார்த்த மாதிரி சூப்பராக நான் நடிச்சிட்டேன், இவங்க ரெண்டு பேரையும் ஏமாற்றிட்டேன், இப்படி ஏமாற்றினா மட்டும்தான் நிச்சயமே எனக்கு உதவி செய்வான், இல்லாட்டி உதவி செய்ய மாட்டான், மாறனா நான் யோசிக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராகவன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் வீராவை முட்டாள்தனமாக ஏமாத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணுறேன், என்ன பண்ண போகிறேன், அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறேன், இனிமேட் வீரா வந்து இந்த பக்கம் வரவே மாட்டா, எதுவும் சொல்லவே மாட்டா அப்படின்னு நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து அசத்தலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லும்போது வந்து ராகவன் வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. டேய் இதெல்லாம் உண்மையாகுமான்னு இல்லையான்னு தெரியல, ஆனால் என் தம்பிடா நீ, உனக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் அவன் பார்த்துப்பான்டா, ராகவனுக்கு ஏதாவது வாழ்க்கைக்கு நல்லது செய்டா மாறா, உன்னால் மட்டும்தான் முடியணும்னு அப்படியே கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே நம்ம ஏதாவது ஒன்று சொல்லியே ஆகணும், வீரா கிட்ட வந்து இந்த விஷயத்தில் வந்து சம்மந்தமே படாதுன்னு சொல்லணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. டேய் மாறா, எப்பட்றா அந்த ருத்ராட்ச கோட்டை உன் ரூமில் வந்து நிற்கிது, அப்போனா உன்னை திட்டம் போட்டு சதி செய்யணும்னு முடிவில் வந்து இருக்காங்க. இத்தனை நாளாக வந்து எடுக்காதவங்க இப்போ வந்து எடுக்கிறாங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டினோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாறனு. இது எல்லாமே வந்து உண்மைதான், எனக்கும் அண்ணனுக்கும் 1000 பிரச்சனை இருக்குது, அதுக்கெல்லாம் நீ வந்து சம்மந்தப்படாத. எப்படிப்பா மற்றவங்க வந்து செய்கிற சதி திட்டத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து நீயே வந்து பாக்கெட்டில் வந்து சுமந்துக்கிட்டே இருக்கியே, அப்படி என்ன தான் மற்றவங்க வந்து உனக்கு பண்ணாங்க, மற்றவங்களுக்கு நல்லதுனா மட்டுக்கும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிற்கிறியே, நீ இந்த விஷயத்தில் தலையிடாத, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே, நான் ஏன்டா தலையிடாமல் இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்து புருஷங்காரனா வந்து முன்னாடி வந்து நிற்கிறல்ல, நான் உன்னோட பொண்டாட்டியாக நீ வேணால் நினைக்கலாம், நான் வந்து நினைக்கவே இல்லை உன்னை ஹஸ்பண்டாக, ஆனால் மாறனுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து முன்ன நின்று நிற்பேன், நானும் மாறனோட பொண்டாட்டி தான், நானும் இது எல்லாம் செய்வேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் எதுக்குமே வந்து நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டா, இதுக்கு மட்டும் நொரநாட்டியமாக பேசுகிறாளே, என்ன பண்ணுறது, சரி நான் ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும்தான் நீ இந்த பிரச்சனையிலேருந்து விடுவேன்னா நான் அந்த விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறேன், யாருக்குமே தெரியாத ரகசியத்தை இப்போ உன்கிட்ட சொல்ல போகிறேன்னொன்னே வெளியிலேருந்து ராகவன் வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தம்பி சொல்கிற விஷயத்தெல்லாம் வீரா வந்து நம்புவாளா இல்லையான்னு தெரில, எனக்கும் அண்ணனுக்கும் சண்டை வந்துச்சு தெரியுமா, அந்த சண்டை நடந்தப்போ தான் அந்த ருத்ராட்சை எப்படியோ தெரியாமலோ இங்கே வந்துடுச்சு, நான் வந்து வேணும்லாம் பண்ணலை, ஆனால் யதார்த்தமாக தான் நடந்துச்சு.
சண்டை போட்டது எல்லாம் உண்மைதான், அந்த சாட்சி பார்த்தது செல்வம் பார்த்தது எல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் இந்த விஷயம் வந்து வெளியில் யாருக்கும் வந்து தெரியக்கூடாதுன்னு பாண்டியன் வந்து முடிவு பண்ணிட்டாரு. அதனால தான் இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. அந்த சாட்சிக்காரன் தான் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டான் அப்படின்னு சொல்லி எல்லா பழியும் தூக்கி தான் மேலேயே வந்து போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துல மாறன் மாட்டுக்கும் ராகவனை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக. இப்படியெல்லாம் சொல்லிட்டா நான் நம்புவேனா? நீ நம்புனா போ, நம்பாட்டா எனக்கு கவலை இல்லை. நீ இந்த விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி உனக்கு இந்த உண்மை தான் தெரிய போகுது. அந்த உண்மையை நானே உன்கிட்ட சொல்லிட்டேன், அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. எப்படியோ மாறன் வந்து நம்புகிற மாதிரி வீராட்ட கற்றுக்கதையெல்லாம் சொல்லிட்டான். எப்படியோ நமக்கே உண்மை போல தானே தெரியுது அப்படின்னா நிச்சயம் வந்து எந்த பிரச்சனையும் வராது, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு ராவன் மட்டுக்கும் போகிறாங்க. கீழே வள்ளியம்மா வந்து சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உனக்கு சந்தோஷமா? எங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே. ஒரு புள்ள வீட்டில் இருக்கணும்னா இன்னொரு புள்ள உள்ளே தான் போகணும். அப்படி இருக்கும்போது நான் எந்த பசங்களுக்காக வந்து நிற்கிறது? ரெண்டு பேரும் என் பசங்க தானே, தெரியாமல் நடந்துருச்சு. அதுக்குன்னு எவ்வளோ சதியாட்டம் எப்படியெல்லாம் வந்து விளையாண்டு என் பசங்களை உள்ளே வைக்கணுன்னே முடிவு பண்ணி நீ இது மாதிரி பண்ணுறியா? கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. இதை கேட்டோன்னு வந்து அத்தை என்னத்தை சாமிக்கிட்டே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி மாறன் வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி எனக்கு மனசில் பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் வேறு யார்கிட்ட என்னால் சொல்ல முடியும்? சாமிக்கிட்ட மட்டும்தானே சொல்ல முடியும். அதனால தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அத்தை வா அத்தை உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே ஊஞ்சலில் வந்து உட்காடுறாங்க. அத்தை உன் மடியில் கொஞ்சம் நேரம் படுத்துக்கிட்டா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இனிமேட்டு என்ன ஆக போகுதுன்னு தெரில அப்படின்னு சொன்னோன்னு வந்து வள்ளி வந்து வேதனைப்படுறாங்க. ஏன்டா இப்படியெல்லாம் பேசி என் மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற? அப்படியெல்லாம் இல்லை அத்தை, ஏதோ எனக்கு தோணுச்சு, சரிடா படுத்துக்கடான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மடியில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை நான் போனதுக்கப்புறமேட்டுக்கு நீ வந்து நல்லபடியாக அந்த வீட்டை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் இடத்துல நின்று நீ தான் வந்து எல்லாரையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும் சரியா, நீ தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.